Hi dears, welcome back to our channel. இன்றைக்கி எப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் திருப்பி லாங் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேலும் ப்ராப்பராக போடலான்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். அப்புறம் நேற்று தான் நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை. ஒருத்தர் வெள்ளிக்கிழமை கறி அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. நாங்கள் எப்போ தோணுதோ அதெல்லாம் எடுப்போம். அதெல்லாம் அந்த கிழமையில பார்க்குற மாதிரிலாம் கிடையாது நாங்கள். அதனால் சரின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வா, மாவாக அரைச்சி வச்சுருந்தோம். வீட்லேயே மாவு போட்டு அரைச்சி வச்சுருந்தங்காட்டி சரி இட்லி சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வர சொல்லும்போது சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம், இல்லை குழம்பு செஞ்சுக்கலான்னு பார்க்கும்போது சரி குழம்பே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் ச அதையவே கொஞ்சம் கிரேவியாட்டே பண்ணிவிட்டு குழம்பா வச்சுட்டோம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ அளவு எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி உள்ளே எடுத்து போட்டுரு. நான் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு பெருவெங்காயம் ஒன்று அரிஞ்சு போட்டேன். அப்போ தான் இவ்வளோ வந்துருந்துச்சி. அப்புறம் ரெண்டு ஒரு தக்காளி இல்லை ரெண்டு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம், பெருசாக இருந்தால் ஒன்று போட்டு, அப்புறமேட்டு பூண்டு ஒரு அஞ்சு, சின்னதாக இருந்தால் அஞ்சு போடுங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு மட்டும் போட்டு, அப்புறம் மிளகுத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, லைட்டாக சிக்கன் மசாலா போட்டு நல்லா போட்டு பெரட்டி விட்டுறணும். பெரட்டி விட்டு அது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு மோஸ்ட்லி தெரிஞ்ச வரையும் இந்த மசாலா ஐட்டம் அதெல்லாம் சேர்த்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு எனக்கு சின்ன வயசுலேருந்து நானே பார்த்துருக்குறேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து அவங்கெல்லாம் எப்படின்னா அந்த காலத்துலேயே, இப்போன்னு கூட இல்லை, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்த்திக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தான் இப்போ வந்து இந்த சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்திக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே சேர்த்திக்கிறதில்ல. அதனாலேயே என்னமோ இப்போ மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து அல்சர் அப்படிங்கிறது வந்து ஒன்று காமனாகவே வந்துருச்சு. அப்புறம் அந்த ஃபுட்டு எடுத்துக்கிற ஃபுட்டும் சரி எல்லாமே. இப்போ நான் கூட கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் இப்போ அல்சர் தான் கொஞ்சம் வர மாதிரி ஃபீல் ஆகிட்டுருக்கு. நானும் அதுதான் அந்த மசாலா பொடிலாம் சேர்த்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஆனால் சேர்த்துனா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சேர்த்திட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு அடுத்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும். நாம தண்ணி நிறைய குடிக்கிறது, அப்புறம் ஜூஸு, ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ப ஹெல்த்தியாக இருப்போம் பாருங்களேன். நான் அதனால் நான் இப்போ வீட்டில் மோஸ்ட்லி அதை எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து நியூ இயருக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ரொம்பவுமே ஒல்லியாக தான் இருந்தேன் நான். ரொம்ப குண்டாக இல்லை, இப்போ இருக்க இதுலலாம் கிடையாது. ரொம்ப லீனாக இருப்பேன், ரொம்பவுமே லீனாக தான் இருப்பேன். இப்போ இருக்கிற ஃபேஸ் கட்டுக்குமே. ஆனால் அப்போ இருக்க ஃபேஸ் கட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு பழைய வீடியோஸ் ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியாது, பாப்பா பிறந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்பவுமே லீனாக தான் இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் பாப்பா ஃபீட் பண்ணுறதை நிறுத்தினங்காட்டி கொஞ்சம் உடம்பு வந்துச்சு. அதான் நான் சரின்னு சொல்லிட்டு நிறுத்தலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம், அதுக்கு வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒவ்வொன்றா என்னென்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இப்போ இதுக்கு வந்துடலாம். இப்போ எப்படி சமையலில் வந்து தாளித்து விட்டாச்சு. நம்ம நார்மலாக எப்படி தாளிப்போமோ அதில் கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டு தாளித்து விட்டு, அப்புறம் சிக்கன் இருக்குல்ல அதை கொட்டி எடுத்து வச்சிடணும். தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்தோம்னா அது வந்து நல்லாயிரும். அப்புறம் அந்த சாந்து அதெல்லாம் வணக்கி வச்சிருந்தோம்ல அதை போட்டு நல்லா குழம்பு ஊற்றி வச்சிடணும். அப்புறம் காற்றால பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளைமேட்டு அப்படியே மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே சுட சுட இட்லி வச்சு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.